மரியாதைக்குரிய ஸ்ரீ ஸ்ரீ சாம்பசிவங்கிற
பூர்வீகம் சிவன் கூட்டம்.
சிவன் கூட்டம்.
திருநெல்வேலியை சேர்ந்தவா.
சரி, இவ கோவிந்தபுரத்தில் இருக்கா? நீங்கள் கோவிந்தபுரத்தில் இப்போ ஜாக
150 வருஷத்துக்கு முன்னாடி கோவிந்தபுரம் வந்தோம்.
சரி.
எங்களுக்கும் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கும் சம்மந்தம் உண்டு.
ஓ.
அங்கே இருந்த வெஸ்டர்ன் காட்டில் இருக்கிற சந்தன மரம் எல்லாமே எங்களோட பரம்பரை இது பண்ணிட்டு இருந்தா.
சரி.
அதுல இருந்த சந்தனங்கள்னா திருநெல்வேலி காந்திமதி கோவிலுக்கு கொடுக்குற வழக்கம். திருவாரூர் ஆதீனத்தில் இருந்த அப்போ இருந்த பண்டாரசனையினோட விருப்பத்தினால நாங்கள் 150 வருஷத்துக்கு முன்னாடி கோவிந்தபுரம் வந்து செட்டில் பண்ணிட்டோம்.
ஓ.
திருவாரூர் பக்கத்தில் இருக்கிறதுனால அவளுக்கு வேணுங்க சௌரம் செய்யறதுக்காக இங்கே வந்துட்டோம். வரப்போது எங்கள் கொடநல்லூர்ல இருந்த எங்கள் பிள்ளையார் எடுத்து வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டோம். இன்னொரு பிள்ளையார.
பிள்ளையார் எங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு?
பிள்ளையார் கோயில் இருக்கு.
தனியாக பிள்ளையார் கோயில் இருக்குது.
இருக்கு இருக்கு.
பிள்ளையார் கோயில்.
மூலவர் பிரதிஷ்டை
சரி, கோவிந்தபுரம் அக்ரஹாரத்திலே தனியாக பிரதிஷ்டை பண்ணிட்டார்.
பண்ணிட்டோம்.
சரி சரி சரி.
அதை பார்த்தேன்னா கூட இங்கே இருக்கிற பிள்ளையாருக்கும் அந்த பிள்ளையாருக்கும் வித்தியாசம் இருக்கும்.
சரி சரி.
அதை தவிர அங்கே இருந்த உற்சவமூர்த்தியை அங்கே இருந்த சிருங்கேரி பெரியவா கொடநல்லூர் வந்த போது பிராமணா ஒருத்தர் இல்லைங்கிறதுனால எடுத்து சிருங்கேரிக்கு எடுத்துகிட்டு போயிட்டான்.
ஓ.
சிங்கேரியத்தில் இப்போ பூஜையில் இருக்குது. நாங்கள் யார் போனாலும் விஷயத்தை சொன்னோன்னா காட்டி இது பண்ணுறான்ட்டு கேள்வி. அந்த லெட்டர் கொடுத்தேன் உங்களுக்கு.
ஓ.
அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில் இது ருக்வேத ஒரு தெரு இருக்கு. கள்ளக்குறிச்சியில் ஏகப்பட்ட தெரு இருக்கு. அதில் ருக்வேத ஒரு தெரு இருக்கு. அந்த தெருவில் அந்த காலத்திலேயே காஞ்சி சங்கர மடம் இருந்திருக்கு.
ஓ.
அது அந்த சம்பந்தத்தினால அங்கே நாங்கள் காஞ்சி பெரியவாழ்கிட்ட சேர்ந்திருக்கலான்னு ஒரு
ஒரு அபிப்பிராயம்.
நினைப்பு எனக்கு.
ஆ சரி.
ஏகப்பட்ட தெரு இருக்கு. அதில் ஒரு தெருவில் ஒரு தெருவில் நிறைய ருக்வேதி பிராமணா இருந்திருக்கா.
ம் ம்
அங்கே சங்கரமடம் இப்பவும் அந்த சங்கரமடம் இருக்கு.
ம் ம்
ஜெயேந்திர சரஸ்வதியும் அங்கே போயிருக்காரு அந்த சங்கரமடம்.
அது எந்த ஊர்? ஊர் எந்த ஊர்?
திருநெல்வேலி கொண்டக்குறிச்சி.
கொண்டக்குறிச்சி. Right right.
பழைய சங்கரமடம் அது.
பழைய சங்கரமடம். சரி சரி.
அண்ணட தான் சிருங்கேரி பெருவாளுக்கு மடம் இருக்குது. இந்த மடம் நமக்கு ருக்வேதி பிராமணா அங்கே இருந்திருக்கா.
ஆ, சரி சரி. ஒரு நிமிஷம். இது பெரியவா கோவிந்தபுரம் இப்போ வந்து பிரவேசம்.
நாங்கள் கோவிந்தபுரம் வந்ததா?
அதெல்லாம் வந்திருக்கா. வந்து இப்போ அண்ணாவை கொஞ்சம் பேட்டி கண்டு, அண்ணாவை பேட்டி கண்டு இதில் வந்து போட சொன்னா. இது தாம்பராஸில், இது சாரி, இது வந்து தஞ்சாவூர் பரம்பரால இது பப்ளிஷ் பண்ணுவா. பல லட்சம் பேர் பார்ப்பா. அண்ணா வந்து நிறையா ஒரு கிட்டத்தட்ட 150 வருஷத்து இதெல்லாம் ஹிஸ்ட்ரிலாம் ரெக்கார்டோடு கொடுக்குறார். ஐஏஎஸ் மாமாவும் அதை ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருக்கா. இது தஞ்சாவூர் பரம்பரால இவர் மாமா பேசுறது எல்லாமே உங்களுக்கு ரிலே பண்ணுவா. எல்லாரும் பார்க்கலாம். சொல்லுங்க.
எங்களோட முதல் மூதாதையர் ஸ்தாணு சிவன்.
இதோ இருக்கு ஃபேமிலி.
அதான் முதல் மூதாதையர் எங்களுக்கு ஸ்தாணு சிவன். ஸ்தாணு சிவன்லேருந்து எங்க பரம்பரை.
ஓ.
இதுதான் ஃபேமிலி ட்ரீ.
ஆஹா, அது அப்புறமா போட்டு எடுத்துப்போம்.
ஸ்தாணு சிவன்லேருந்து எங்க பரம்பரை.
நாங்க ஆறாவது தலைமுறை.
அதுல அந்த வந்தத்துல மகாலிங்க சாம்பசிவம், நாராயணசாமி, கணேச சிவன்.
கணேஷ்.
ரெண்டு பேரும் பிரதர்ஸ். நாங்க வந்து மகாலிங்க சாம்பசிவம் பரம்பரை, பாலா யுவார்னா கணேச சிவன் பரம்பரை. இந்த ரெண்டு பரம்பரை தான் இது. அதனோட இதுதான் நாங்க ஃபுல்லா.
முடிச்சுட்டு எடுக்கிறேன். சரி.
அதுல முக்கியமா எங்களுக்கு மகா பெரியவாளுக்கு ரொம்ப வேண்டியவர் ராமசாமி சிவங்கிறது தோட்டத்து சித்தப்பான்னு நாங்க சொல்லுவோம்.
ஓ.
சன்னியாசம் வாங்கிவிட்டார்.
ஓஹோ, சன்னியாசம் வாங்கிவிட்டார்.
அவர் தோட்டம்.
சன்னியாசம் வாங்கிவிட்டார்.
ஆமா.
ஆமா, சன்னியாசம் வாங்கிட்டார்.
ஓ ஓ.
அது இங்கே வந்து ஏற்பாடாச்சு இதுக்கு, யாகத்துக்கு. அப்போ இங்கே ஒரு குழுந்து போய் உங்க ஒரு சேது போனதுனால இதுல காரக்குறிச்சி திருநெல்வேலிக்கு பக்கத்துல, இதுல சுவாமிமலைக்கு பக்கத்துல.
திருவலஞ்சுழியில நடந்தது.
அங்க அனந்தராம தீட்சிதர் வச்சுட்டு யாகம் பண்ணி சன்னியாசம் ஆனார்.
ஓஹோ, ரைட்டு.
அப்புறம் இன்னும் என்ன வேணும்?
இல்லை, ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேறு என்ன இருக்குது உங்களுக்கு? வேறு இன்னும் ஏதாவது பழைய ஹிஸ்ட்ரி ஏதாவது தெரிஞ்சால் எல்லாத்தையும்
வேற என்னன்னா, திருவிடைமருதூர்ல மகா பெரியவா இருந்த போது இங்க 3 மாசம் தங்கியிருந்தேன். 1950ல.
ஓ.
3 மாசம் இங்க தங்கியிருந்தான். 3 மாசம் தங்கியிருந்த போது டெய்லி அங்கேருந்து லேங்கரில் நடந்து வந்து இங்கே ஸ்நானம் பண்ணிட்டு இங்கே வந்து இது பண்ண, ஸ்நானம் பண்ணுறதுக்கு இங்கே என்னன்னா அங்கே ஒரு மரக்கால் போட்டு இது போட்டிருக்கோம்.
கோவிந்தபுரத்துக்கா?
கோவிந்தபுரத்துல.
காவேரிக்கு?
காவேரி.
ஏப்பா.
ஒரு இது சார்ல போட்டு ஒரு மரக்கால் போட்டிருக்கோம். ஒரு இந்த மரக்கால் உண்டு. அப்போ நாங்கள் சின்ன பசங்க, நானும் இங்கே வந்து தம்புன்னு ஒருத்தர், ரெண்டு பேரும் போவோம். அவர் வந்து அந்த தம்பு தான் அவர், நான் ஜாஸ்தி பேச மாட்டேன், அவர் பேசுவார். அவர் அந்த மரக்காலில் அவருக்கு ஜல அபிஷேகம் பண்ணுவார்.
ஓ, ஏப்பா, பெரிய பாக்கியம் இது மகாபெரிவாளுக்கு.
மகாபெரிவாளுக்கு.
ஏப்பா.
அந்த ஒரு பாக்கியம்.
பாக்கியம், பாக்கியம்.
ஏகசாரி சொல்லுங்க.
அதே மாதிரி திருவிடைமருதூர்ல இருக்கிறத, மகாபெரிவா இருக்கிறத, இதான் இது நடந்தது.
இந்த இது பாடுவோட இது சொன்னாங்க. இந்த
யோசனை பண்ணி சொல்லுங்க.
இது யோசனை பண்ணி சொல்றேன். திருவாரூர்.
ஆராதனையா?
ஆ?
ஆராதனையா?
இது பாடியிருக்காளே.
தேவாரமா?
கோதை இது பாடியிருக்கா, அது பேர் என்ன?
ஆண்டாள். ஆண்டாள். ஆண்டாளா? ஆண்டாள்.
திருப்பாவை. திருப்பாவையா?
திருப்பாவை.
திருவெம்பாவை.
மகாநாடு நடத்தினார்.
ஓ.
1950வது வருஷம். பெரியவா திருப்பாவை, திருவெம்பாவை, ஆனந்த மகாநாடுன்னு அதை நடத்தினார். அப்போ வந்து திருவாவடுதுறை ஆதீனத்தில் பண்டிதர் மாலினி தேசிகர்னு இருந்தார். ரொம்ப அழகா பேசினார். இவர் வந்து பெரியவா வந்து மாலினி தேசிகர் அவங்க பரம்பரையை கேட்டார். என்னோட அப்பா பேர் பாலசுந்தர கவிராயர்னு இருந்தார். நாங்கள் கீழ வீதியில் தெற்கு வீதியில் இருக்கோன்னு சொன்னார். அப்படியான்னு சொல்லிட்டார், பேசாமல் இருந்துட்டார். அப்புறம் ஒரு நாள் திடீர்னு அவர் வீட்டுக்கு போயிட்டார். அவர் வீடு கூரை வீடு. மாலினி தேசிகர் கேட்டார், ஏன் கூரை வீட்டில் இருக்கேன்னா, எங்கள் அப்பா கூரை வீட்டில் தான் இருந்தார், நானும் கூரை வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு இந்த பாலு சீர்காழி, இந்த நெப்பத்தூர் கூப்பிட்டு கீத்து இது மூங்கில்லாம் கொண்டு வந்து அவருக்கு நல்ல வீடு, நல்ல கூரை வீடு கட்டி கொடுன்னு கட்டி கொடுத்து அதை வந்து பார்த்து அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணார்.
நெப்பத்தூர் பாலு. ஏப்பா, ஏப்பா.
அவர் எனக்கு வாத்தியார். எனக்கு ரொம்ப பிடிச்ச அது.
ஏகசார பத்தி சொல்லுங்க. ராமர், ஏகசார் ராமர்
ஆமா, அதே மாதிரி இங்க வந்து ஏகசார்னு இருந்தார். இங்க ஊர்ல எல்லாரும் ஏகசார்னா நன்னா பாடம் சொல்லி கொடுவோம், ஃப்ரீயா இருந்தார். டெய்லி காவேரிக்கு போவார், ஸ்நானம் பண்ணுவார், அதே வேட்டியை கட்டிப்பார். பெரியவா திருவத்தூர்லேருந்து இங்கே வரதே அங்கே டியூஷன் நாங்கெல்லாம் உட்காந்துருப்போம். பெரியவா வரதே அவர் எழுந்துருவார், நாங்களும் எழுந்துருவோம். இது கிட்டத்தட்ட 30 நாள் பெரியவா அப்சர்வ் பண்ணார். அதுக்கப்புறம் முத்துகிருஷ்ண பாகவதரை கூப்பிட்டு அவர் கூப்பிட்டு வான்னார். பெரியவாள்கிட்ட அவர் வந்தார். வந்தபோது பெரியவாளும் அவாளும் சான்ஸ்கிரிட்லேயே பேசினார். பேசுவோம் அப்போ சொன்னார், இங்கே வந்து நிறையா ராமநாமா இருக்கு, அந்த ராமநாமாவைனா நீ எண்ணி எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க. ஆரம்பத்தில் எண்ணி இவ்வளவு கோடி இருக்குங்கிறத சொன்னார். அதுக்கப்புறம் அவர் மடத்துக்கு, கும்பகோணம் மடத்துக்கு அழைச்சி போய் அங்கே இருந்த லைப்ரரியில் இருக்கிற எல்லா இதையும் கேட்லாக் பண்ண சொன்னார். அதை
கோபால் ராவ் லைப்ரரியா?
கோபால் ராவ்.
கோபால் ராவ் லைப்ரரி.
கம்ப்ளீட்டாக கேட்லாக் பண்ணார். அதுக்கப்புறம் மாயவரத்தில் பெரியவா இருக்கிறத இந்த ஏக சாரை கூப்பிட்டு அங்கே இந்த இதை எழுத சொன்னார். அந்த, அதுக்கு பேர் என்ன, இந்த இவர் ராமதாஸ் எழுதின ஒரு இது.
பத்ராச்சல ராமதாஸ். பத்ராச்சல ராமதாசரா?
ராமதாஸ் எழுதின
கீர்த்தனைகள்.
இது ஒரு, நான் தான் ஒரு பெரிய நோட் புக் கேட்டார்.
அத்யந்த ராமாயணம், அத்யந்த ராமாயணத்தை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணார்.
பெரிய நோட் புக்கில் எழுதி டெய்லி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அங்கே போவார் ஏக சார். பூஜை ஒன்றுனா 10 மணிலேருந்து 12 மணி வரலையும் இந்த படிப்பார், இதை டிஸ்கஸ் பண்ணுவார். அப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, இந்த புக்கை என்கிட்டயே வச்சுடுன்னு சொல்லிட்டார். அப்புறம் இந்த புக்கை ரா கணபதிகிட்ட கொடுத்து இதை நீ பப்ளிஷ் பண்ணணுன்னார். அப்போ ரா கணபதிக்கு உடம்பு முடியாது இல்லை. அதனால அவர் என்ன பண்ணார்னா, அந்த புத்தகத்தை இவர் இருந்தார் நம்ம
தஞ்சாவூர், அவர் பேரு.
தஞ்சாவூர், அவர் பேர் என்ன?
ஆத்திரேயர்.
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 ஆத்திரேயர் இங்கே இருந்தார். இந்த பெங்களூர் ட்ரஸ்ட்டுக்காரர் வந்து அந்த புக்கை அவர்கிட்ட கொடுத்தார். நான் போன போது அந்த புக்கை பார்த்தோன்னா, இது எங்கள் பெரியவா எழுதின புஸ்தகம், ஏக சார் எழுதின புக்காச்சு. ஆமான்னு, அதை எங்கள்கிட்ட கொடுக்கணும், அவ பொண்ணு ரெண்டு பேர் இருக்கா, அவள்கிட்ட கொடுக்கணும்னு கொடுக்கல. அதை அவர் ஃபுல்லாக ஏகா சார் எழுதினதும் இருக்குது. இவர் அந்த சரித்திரத்தை, சிவாஜி சரித்திரத்தை எழுதி கொஞ்சம் டைல்யூட் பண்ணிட்டார். அதை வந்து இங்கே வந்து கிருஷ்ணா பேபி ரிலீஸ் பண்ணார்.
ஓ.
அப்போ கிருஷ்ணா பேபி ரிலீஸ் பண்ணும்போது நான் சொன்னேன், ஏகா சாருக்காக வந்து அந்த ரெண்டு புக்கு எனக்கு வேணும், ஒரு புக்கை கொடுக்கணும், கொடுத்து இது பண்ணேன்.
ஓ, அப்படியா?
அவரை மகா பெரியவாள் வந்து அவருக்கு ஜோசி, அவருக்கு பெரியவாள் ஏகா சாருக்கு இங்கிலீஷ் தெரியும், தெலுங்கு தெரியும்,
சான்ஸ்கிரிட்.
சான்ஸ்கிரிட் தெரியும், அதனால இது தெரியும், நன்னா ஜோசியம் தெரியும்.
ஹிந்தி.
அதனால பெரியவா என்ன சொன்னாங்கன்னா, யாராவது வந்தாங்கன்னா கோயம்புத்தூர்ல ஜோசியர், பெரிய ஜோசியர் இருக்காரு, அவர்கிட்ட வான்னு சொல்லுவார்.
அது சரி.
அவர் சொல்லுவார், ஜாதகம் பொருத்தம் இருக்குங்கிறத கொண்டு வந்து என்கிட்ட சொல்லு, பொருத்தம் இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணுறேன். பொருத்தம் இல்லைங்கிற ஜாதகத்தை பொருத்தம் இருக்குங்கிறத நான் ப்ரூவ் பண்ணேன். பின்ன என்ன பண்ணுறதுன்னா, மனப்பொருத்தம் தான் முக்கியம். ஒரு ஜாதகத்தில் அப்பா அம்மா பார்த்தாலும் ஒரு மனப்பொருத்தம் தான் முக்கியம்.
முக்கியம்.
வேற ஒன்றும் வேண்டியது இல்லைன்னு.
அப்படியா? அதான் இப்போ வந்து தஞ்சாவூர் பரம்பரால இதை பப்ளிஷ் பண்ணுறதுக்காக பெரியவா, இப்போ ஸ்ரீ ஸ்ரீ பெரியவா, காஞ்சி மடம் பெரியவா, தஞ்சாவூர் பரம்பரான்னு ஒரு சேனல் இருக்குது. அதில் வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்காக உங்களை பேட்டி எடுக்க சொன்னார் ஐஏஎஸ் மாமா. அதனால நீங்கள் நல்லா ஒரு டீட்டெயில்டாக எல்லா டீட்டெயிலும் சொன்னேள். ரொம்ப மகிழ்ச்சி. அந்த ஃபேமிலி குரூப் ஒன்று காமிக்கிறாரு. ஆ, சொல்லுங்க.
மருதாநல்லூர்
சத்குரு சுவாமி. சத்குரு சுவாமிகள்.
சத்குரு சுவாமி.
ஆமாம்.
அவர் பிறந்த ஊர் வந்து இதுதான்.
திருவிசலூர்.
திருவிசநல்லூர். ஆமாம், அவ கிரகத்தில் இப்பயும் ஏகாதசி நடக்குது.
அவருக்கு பையன் கிடையாது, ஒரு பொண்ணு இருந்தது. அந்த பொண்ணோட பரம்பரை இப்போ திருச்சி பக்கத்துல இந்த நவகிரக கஷேத்திரம் ஒன்று இருக்கு.
தெரியல.
ஏன்னா ஒரு நவகிரகம், ஃபேமஸ் நவகிரகம்.
இது
அப்படியா?
காவேரிக்கரை.
ஆஹா, ஸ்ரீரங்கமா? ஸ்ரீரங்கம் இல்லை.
அவ தாய்வழி பரம்பரையில இருக்கிற அவர் இப்போ இங்க இருக்கிறவர். அந்த இவ பரம்பரை இல்லை, அவர் தாய்வழி பரம்பரையில் இருந்தவர். அவர் ஒருத்தர் அங்க இருக்கார். அவர் வந்து இவரை பத்தி ஒரு இது ஒன்று ஒரு சின்ன புக்கு இருக்கு.
பார்க்குறேன்.
இவரை பத்தி.
இல்ல, அவர் நம்ம சிவன் ஃபேமிலியை பத்தி தான் கேட்குறேன்.
ஒரு சின்ன புக்கு இருக்கு.
சரி.
அவரை பத்தி ஒரு 5 ஸ்தோத்திரம் எழுதியிருக்கார் அவர்.
ஓ.
பஞ்சரத்னம்.
ஆஹா ஆ.
இப்போ அங்கதான் இருக்கார் அவர்.
Right right right. இந்த இப்போ இங்கே இந்த பரம்பரை வகையறா காமிக்கிறா, இதையும் வீடியோவில் எடுத்துக்கிட்டுமா?
இது ஃபுல்லாக எடுக்க முடியுமா?
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகர்த்தின்னு வரணும். ஃபுல்லாக எடுக்க முடியாது, பெருசாக இருக்குது.
ஆமா.
அப்படியே கொஞ்சம் நகர்த்தின்னு வரேன் வேணாம்.
நகர்த்திட்டே வரட்டுமா?
நகர்த்திட்டு நான் நகர்த்திக்கிறேன் அந்த பக்கம் வந்து.
ஓகே.
எடுத்துக்கிறேன். அவர் காமிக்கிறார், தெரிஞ்சா அப்புறம் இது பண்ணிக்கிறோம். சரி, நான் அப்படியே இருக்கட்டும், நான் அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், நான் பண்ணுறேன். ஓகே, ஒரு நிமிஷம்.
இதான் ரொம்ப கஷ்டம்.
இவாளோட இந்த இப்போ மாமா பேசின அவளோட பரம்பரையாக காமிக்கிறான், என்னென்ன தலைமுறைங்கிறது.
இதையும் காமிச்சிடணும்.
அது சின்னதாக இருக்குது, லென்த் வைஸாக இருக்குது. இருந்தாலும் அவள் இவ்வளோ பக்காவாக எல்லாம் வச்சுட்டு இருக்கிறதுனால ரெக்கார்ட்ஸு பெரியவாளோட பார்வைக்கு போகணும், பெரியவா எடுக்க சொல்லியிருக்கா. அதனால்
ஏதோ பேத்திய மாதிரி பெரிய ரிசர்ச்.
இல்ல, சிவன் குடும்பம்ங்கிறது வந்து
அந்த ஃபோட்டோவும் எடுத்துட்டேன்.
மாமா, இது வந்து போதேந்திராள் ஒரிஜினலா இருக்கு.
ஆஹா, அது காமிங்க திருப்பி.
இது எடுத்துங்கோ. நான் சொல்றேன்.
இது இந்த இப்போ காமிக்கிற ஃபோட்டோவை பற்றி மாமா விளக்கம் கொடுப்பேன். அப்படி இந்த ஃபோட்டோலாம் எடுத்து வச்சிருக்கேன் மாமா, பக்காவாக லேமினேட் பண்ணி. அதை பற்றி இப்போ மாமா கொஞ்சம் டீட்டெயில்ஸ், இந்த ஃபோட்டோ என்னங்கிறத டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். சொல்லுங்க.
இதுல திருவிசலூர் ஆர்டிஸ்ட் மாலிக் ஆனந்த விகடத்தில் இருந்தார். அவர் வந்து, அவர்கிட்ட வந்து சீனிவாசன்கிற ஆர்டிஸ்ட் வந்தபோது அவர் சிற்பின்னு பேர் வச்சு, அவர் பெரிய இந்த ஆர்டிஸ்ட். அவருக்கு டெலஸ்கோபிக் ஐஸ். இதை பார்த்தாருன்னு வச்சுக்கோ, ஃபோட்டோ எடுத்துருவார். அப்போ தேவன் வந்து எடிட்டராக இருந்தார். இது ரொம்ப முக்கியமான புக்கு. தேவன் எடிட்டராக இருந்தார். அவர் தேவர் என்ன பண்ணாருனாக்க, அவர் வந்து கோவிந்தபுரம், திருவிசலூர், மருதநல்லூர் எடுத்து கையால் இதை எழுத சொன்னார். இது 1943.
ஓ.
இது என்ன கையாலேயே எழுதினது.
இந்த ஃபோட்டோ வந்து கையாலேயே எழுதினதா?
கையாலேயே.
சிற்பியா பேரு? சிற்பி.
சிற்பி, சிற்பி.
சிற்பிங்கிற ஒரு ஆர்டிஸ்ட் எழுதியிருக்காராம். 1940ல எடுத்ததாம்.
1943 ஆனந்த
43, 1943 ஆனந்த விகடனோட ஆர்டிஸ்ட்.
போதேந்திரா மடத்தோட.
போதேந்திர மடத்தோட.
அதேதான் இது.
சிற்பி.
சிற்பி, சிற்பி.
இது பழைய அதிஷ்டானம். இது பூஜை.
இது பழைய அதிஷ்டானம் இது.
பழைய அதிஷ்டானம், இது பூஜை. இதுல வந்து இது சொல்றேன். இதுதான் போதேந்திராலும் திருவிசலூர் ஐயாவாளும்.
அது பூஜை.
ஓ.
இது பழைய போட்டோ. இந்த போட்டோ இங்க இல்லை. இந்த போட்டோ இப்போ வந்து கிருஷ்ண பிரைவேட் இருக்கிறதா கேள்வி.
ஓ.
இது வந்து சத்குரு சுவாமிகள்.
ஓஹோ. மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள், கரெக்ட்.
சத்குரு சுவாமிகள். இந்த படம்லாம் இப்போ இல்லை.
ரொம்ப அற்புதமான பொக்கிஷம். எல்லாம் பொக்கிஷம்லாம் வச்சிருக்கேன். இவ்வளோ நாள் பாதுகாத்து வச்சிருக்கேன். இவ்வளோ நாளாக இதை பாதுகாத்து வச்சிருக்கேன். பெரியவா எடுக்க சொல்லியிருக்கா, அது ஒரு பெரிய பாக்கியம். உங்களை வீடியோ எடுத்து ஐஏஎஸ் மாமா அனுப்ப சொல்லியிருக்கார். தஞ்சாவூர் பரம்பரைங்கிற சேனல் ஒன்று இருக்குது. அதில் எல்லாமே இதை பப்ளிஷ் பண்ணுவா, உங்களோட பேட்டி எல்லாத்தையும். ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர் ஒரு தடவை பேரை சொல்லிவிடுங்க, ஃபுல் பேர். உங்களோட பேர், ஃபுல் பேரை சொல்லிவிடுங்க.
என் பேரா?
ஆ.
சாம்பசிவம் துரமாமா.
சரி.
கோவிந்தபுரம்.
கோவிந்தபுரம்.
துரமாமா.
அது அப்புறம் இதுன்னு சொன்னேன்ல, வேறு பட்டம்.
சிவன் பரம்பரை.
சிவன் பரம்பரை.
சிவன் பரம்பரை.
சரி, சரி, சரி.
BHEL சாம்பசிவம்னு பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய சாம்பசிவம்.
ஓ. ஓஹோ, ஓ, நீங்கள் வந்து BHEL இருந்தேடா?
திருச்சி BHEL.
ஓ, திருச்சி BHEL இன்ஜினியராக இருந்திருக்கார். BHEL சாம்பசிவம்னா நல்லா தெரியும். இவா வந்து சிவம் குரூப்புன்னே அக்ரஹாரத்தில் இருக்கா, ரொம்ப நாளாக இருக்கா, தெரியும்.
BHELக்கு பெரியவா வந்தா. பெரியவா வந்துட்டு
நிறையா இருக்குது இவர்கிட்ட விஷயம், நிறையா வந்துட்டே இருக்கு.
நான் அங்கே தில்லைநகர்ல இருந்தேன். தில்லைநகர்ல வந்து பெரியவா 45 நாள் திருச்சியில இருந்தார்.
ஓ.
எனக்கு டியூட்டி காரணத்தினால ராத்திரி வரது 9 மணி ஆயிடும். பெரியவா வந்து கிளம்ப போகிறான். நேஷனல் காலேஜ் கேம்பஸ் இருந்தது. கமலா சொன்னா, இப்போ போகிறான், தரிசனமாவது பண்ணணும் அப்படின்னாரு.
புது பெரியவா வந்து யானையில் இருக்கார். நானும் அவரும் நேரா உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோம்னா சிவன் வா அப்படின்னு கூப்பிட்டார்.
ஏப்பா.
கூப்பிட்டு என்ன பண்ணேன், என்ன பண்ணிருக்கீங்க என்னென்ன, இது மாதிரி இருக்கேன், கல்யாணம் ஆச்சு, குழந்தை இன்னும் பிறக்கலை அப்படின்னேன். என்னோட மாமியார் என்னன்னா தெரியும் அவருக்கு. பார்வதி அம்மாவை ஆசிட்டு பேசாம வைகுண்ட ஏகாதசி போய் ரங்கநாத சுவாமியை தரிசனம் பண்ணணும்னு சொன்னேன்.
ஓ.
தரிசனம் பண்ணினோம். போயிட்டு வந்தேன். எல்லாரும் குழந்தை பிறந்தா ரங்கநாதன் பேர் வைக்கணும்னு பேர் வச்சோம்.
என்ன பேரு?
ரங்கநாதன்.
ரங்கநாதன். ஸ்ரீரங்கம் ரங்கநாதன். ஓ.
அதுக்கப்புறம் எங்களுக்கு பூணல் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. பூணல் போட்டுருக்கு மடத்துலேருந்து ஒரு 10 ரூபா பணம் வரும். ரங்கநாதனுக்கு இங்கே பூணல் நடக்கிறத நான் சொன்னேன், இன்னும் பெரியவாள்கிட்டேருந்து இது வரலையே அப்படின்னு. அப்போ அங்கே இருந்த மடத்து மேனேஜர்கிட்ட பெரியவாள்கிட்டேருந்து காஞ்சிபுரத்துலேயே வந்து ஒரு 10 ரூபா பணம் வந்தது.
ஓ, அது ஒரு வழக்கமா?
10 ரூபா பணமும் இதுவும் வந்தது.
என்னெல்லாமோ சொல்றாங்க.
அதே மாதிரி பெரியவா வந்து ராணிப்பேட்டை வந்தார்.
ஏப்பா.
ராணிப்பேட்டில் ரெட்டப்புள்ளையார் கோவில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர்ஸ்லாம் வச்சுட்டு இருந்தார். அப்போ பெரியவா சொன்னால், அவள் வேண்டாம், உங்கள் BHEL வந்துடுத்து, அதனால ஜெனரல் மேனேஜரை கூப்பிட்டு இந்த ரெண்டு கோவிலையும் ரெனோவேட் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி BHEL இருக்கிற ஸ்டாஃப் நடத்தணும்னா இன்னி வரையும் BHEL staff தான் நடத்திட்டு இருக்கு.
ஓ, ஏப்பா. எவ்வளோ வருஷமா?
ஆ?
எந்த வருஷம்? வருஷம் எந்த வருஷம்?
இப்போ பெரியவா அப்போ வந்தது அங்கேருந்து வேட்டமங்கலத்துலேருந்து பெரியவா அங்கே வந்தபோது.
எந்த வருஷம்?
62. வேட்டமங்கலத்திலேருந்து
62, 63ஆ இருக்கும்.
ஏ அப்பா.
அதை விட பெரியவா வந்து வேட்டமங்கலத்தில் 30 நாள் தங்கியிருந்தார்.
அப்போ 60 ஆரம்பம்.
பஞ்சாபிஷேகர் வீட்டில் 30 நாள் தங்கியிருந்தார். அந்த சமயத்தில் ஒரு பசுமாடு கண் போடுற அப்புறம் இருந்தது. அப்போ கண் போடுற பெரியவா வந்து அங்கே அந்த மாட்டுக்கொட்டாயில் போய் உட்காந்துட்டான். அந்த கண் போடுற அந்த பசுமாட்டு மூஞ்சியும் வெளியில் வர மூஞ்சியும் பார்க்குற வரையும் அங்கே தான் இருந்தார். அது 3 மணிக்கு மேலே ஸ்நானம் பண்ணிட்டு 4 மணிக்கு தான் பூஜை.
ஏ அப்பா, பெரிய பாக்கியம்.
அங்கே தான் அவருக்கு 60வது.
60 ஆரம்பம்.
60.
பூக்கார புஷ்ப சாம்பசிவங்கிறவும் பெரியவாள்கிட்ட ரொம்ப நெருங்கி பேசுவோம். அவன் வந்து புஷ்பனா இருந்து பெரிய நிலமாலை கொண்டு வந்து பெரியவா போட்டுக்கணும்னு பெரியவா அந்த பீடத்துக்கு மேலே சாத்திட்டா. சாத்திட்ட அப்புறம் ஒரு தங்க காசை ஒரு வெள்ளி கையில் கட்டி, சாம்பசிவம் இதை நீ கையில் போட்டுக்கணும்னு சொன்னான்.
ஏப்பா, பாக்கியம்.
அங்கேருந்து தான் அவர் வந்து காஞ்சிபுரம் மூவ் ஆச்சு.
இந்த புக்கு டீட்டெயில் சொல்கிறேன் இல்லை, என்ன இந்த புக்கு பற்றி ஏதோ சொல்கிறேன்னு சொன்னேன்.
இதை பத்தி என்ன?
இந்த புக்கை பற்றி சொல்கிறேன் இல்லை, என்ன இந்த புக்கு?
நான் முன்ன சொல்லியிருக்கேன் பாருங்க.
சொல்லிட்டல, சொல்.
இதான்.
என்ன சொன்னார்?
முன்னாடி யார் மாமாட்ட சொன்னேளா? ஐஏஎஸ் மாமாட்ட?
அதான் பழுவூர். நான் சொன்னேன் பாருங்க, பழுவூர், இது பழுவூர்.
அதான் அந்த பொண்ணு வயசுல இவர் யாரோ இந்த ஏக சாரா அவர் தான் எழுதியிருக்காரு.
ஓ ஓ ஓ, அது சொன்னார், அதுவா?
பஞ்சரத்னம்னு சொன்னாரு.
ஆ, சரி சரி சரி.
திருவள்ளூர், திருச்சூர் அவதாஸ்தானம்.
ஆ, ஓகே.
அவரோட பரம்பரை.
அது யார் அது?
ஓகே.
யாரு இந்த மாமாவை கேட்குறேன்?
இல்லை இல்லை, இந்த புக்.
இல்லை, அது இந்த பஞ்சரத்னம்னு இந்த இவரை பத்தி ஒரு ஸ்லோகம் போட்டிருக்காளாம். அதை சொன்ன அந்த ஏகசாரா அவர் பண்ணியிருக்காரா?
தெரியலையே.
இல்லை, அவ அந்த பரம்பரையில வந்த மருதாநல்லூர் அவ பரம்பரை, அவரை பத்தி ஏதோ பஞ்சரத்னம் பண்ணியிருக்கா போட்டிருக்கு.
சத்குரு சாமி.
அதை தான் ஏதோ சொன்னேன், அந்த மாதிரி தான் சொன்னேன்.
அடுத்தது பெரட்டும். அடுத்த பக்கம்.
அடுத்த.
எடுத்துட்டேன், எடுத்துட்டேன், ரெண்டா சேர்த்து. அடுத்தது.
இது அவர்.
ஓகே.
இங்க அவ இருக்கா? பழுவூர்ல தான் இருக்கார் அவ.
சரி மாமா, ரொம்ப சந்தோஷம். பெரியவா எடுக்க சொன்னா, பெரியவாளோட ஆக்ஞைப்படி இது எடுத்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நிறையா நிறையா குறிப்பெல்லாம் கொடுத்துருக்கேள்.
காமிச்சு விட்டு போங்க.
ரொம்ப சந்தோஷம். பெரியவா வந்து இதை தஞ்சாவூர் பரம்பரையில் போடுறதுக்கு ஐஏஎஸ் மூலியமாக ஏற்பாடு பண்ணோம். ரொம்ப சந்தோஷம். பழசெல்லாம் இந்த ரெக்கார்டெல்லாம் கிடைக்காது. அதனால தான் ஐஏஎஸ் மாமா எடுக்க சொன்னார். இதை நிறையா பேர் தஞ்சாவூர் பரம்பரையில் பார்த்து சந்தோஷப்படுவா. Thank you, thank you very much. நான் எடுத்துட்டேன். Thank you, thank you மாமா. ரொம்ப நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
மாமா.
Thank you.
ஆசீர்வாதம்.